நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா பாண்டிச்சேரி. அங்கே சேலம் பிரியாணி ஹோட்டல். இது ஓப்பன் பண்ணி 65 இயர்ஸ் ஆச்சு. இதான் ஹோட்டலோட ஆம்பியன்ஸ். அலங்கால வீடு மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு. தூண் லைட் அழகா இருந்துச்சு.
நாங்கள் பண்ண ஆர்டர் வந்து chicken biryani, mutton biryani, mutton sukka, Cola உருண்டை. மட்டன் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி ஓகே, நல்லா இருந்தது. மட்டன் சுக்கா ஹோம்மேட் ஸ்டைலில் இருந்தது. மட்டன் கோலா உருண்டை ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்து என் பையனுக்காக சிக்கன் லாலிபப் வாங்கினோம். அதுவும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது.
ஹோட்டலை கம்பேர் பண்ணப்ப இங்கே ஃபுட் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த hotel heritage town, mission street, பாண்டிச்சேரியில் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. பாய், டேக்கர்.